அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கலச மீடியாவினுடைய குழு இன்றைக்கு அமாவாசை தினத்தில் நம்முடைய சற்குரு பகவானுடைய அன்னதான கூடத்திலே அனைவரும் இருக்கின்றோம். இங்கே ஒரு மிக பிரம்மாண்டமான ஏறத்தாழ 10 லட்சம் பேர் இன்றைக்கு நம்முடைய ஐயாவனுடைய இந்த கோயிலில் வந்து வணங்கி பசியாறி சென்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் ஐயாவனுடைய கருணையைத்தான் சொல்ல வேண்டும். வாரி வாரி வழங்குகின்ற வள்ளல் என்று தான் கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்போ கலச மீடியாவில் நீங்கள் நேரடியாக இதை பார்க்குறீங்க. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்றுதான் பொதுவான ஒரு பழமொழியாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய அந்த பசியை போக்குவதற்கான ஒரு மிகப்பெரிய வழி இந்த ஐயாவனுடைய இடத்துல இந்த அன்னதானத்தில் நீங்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி ஒரு சூழ்நிலையைத்தான் நம்ம இங்கே பார்க்குறோம். அதாவது பசிப்பிணி அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அது சாதாரணமாக நோயாக இருந்தால் காய்ச்சல் தலைவலின்னா உடனடியாக போயிடும். ஆனால் பசிப்பிணி என்பது ஒவ்வொரு வேளையும் வரக்கூடியது. பசிப்பிணி என்பது ஒவ்வொரு வேளையும் வரக்கூடியது. காலை, மதியம், மாலை, இரவு இதையெல்லாம் தணிப்பதற்கு என்பது ஒரு சாமானியமான விஷயம் அல்ல. அப்படிப்பட்ட அந்த தீராத குழியாக இருக்கின்ற இந்த வயறு இருக்கிறதே, அந்த வயிற்று பசியை நீக்குவதற்கான ஒரு வழி இங்கே பாரு. நல்லா நீங்கள் பாருங்க, அன்னதானத்தில் அவர்கள் எல்லாரும் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சர்வீஸ் அப்படிங்கிறதே அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஐயாவனுடைய கருணையை அவர்கள் செய்ததினால்தான் இந்த மாதிரி அவர்கள் பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு தனிப்பட்ட மனிதனின் பசியை போக்குவது என்பது மிகப்பெரிய பேங்க் டெபாசிட் இருக்குது பாருங்க, அந்த பேங்க் டெபாசிட் மாதிரி தான் இது. அப்படிப்பட்ட இந்த அன்னதானம் என்று சொன்னால் பல கதைகளை நாம் சொல்லலாம். அன்னதானத்தினுடைய கதைகளை சொன்னால் கர்ணன் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். வாரி வாரி வழங்குகின்ற வள்ளலாக இருந்திருக்கின்றான். அப்படிப்பட்ட ஒரு அன்னதானத்தை தான் இப்பொழுது நாம் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த செயலை நீங்கள் எல்லோரும் எங்களுடைய கலச மீடியாவின் வழியாக நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள், அதை மறந்துடக்கூடாது. ஏன்னா இன்றைக்கு அமாவாசை தினம். நேற்று தான் உங்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னால் Sivan ராத்திரி, அந்த சிவன் ராத்திரிக்கு அடுத்து வரக்கூடிய அமாவாசை தினம் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு தினமாக இருக்கிறது. இப்போ பசிக்கிறவங்களுக்கு சாப்பாடு போட்டால் போதுமா? நீங்களே சொல்லுங்களேன். பாருங்க, இங்கே அவர்களுக்கு வேண்டிய தண்ணீர் வசதி, அதற்கு வேண்டிய முழுமையான தண்ணீர் வசதி, குடிப்பதற்கான தண்ணீர் வசதியையும் அவர்கள் ஏற்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தினம்தோறும் லட்சக்கணக்கில் பக்தர்கள் வந்து செல்லக்கூடிய ஒரு இடம். இப்போ குரு பூஜையை பொறுத்த வரைக்கும் நாம் சொல்ல வேண்டியதே இல்லை. குரு பூஜையில் நிறைய பேர் வருவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. தினம்தோறும் ஆயிரக்கணக்கில் மக்கள் வந்து செல்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு பாருங்களேன், அமாவாசை தினத்தில் ஏறத்தாழ 10 லட்சம் பேர் இந்த அன்னதானத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் நிர்வாகம் செய்வது என்பது சாமானியமான காரியம் அல்ல. ஏன்னா முழுமையான திறமையோடு மனித நேயத்தோடு ஒருவர் செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் எங்களுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நிர்வாகஸ்தர் மோகன் என்பதை சொல்லிக் கொள்வதிலே Kalasa Media பெருமை அடைகிறது என்றுதான் நாங்கள் இந்த இடத்திலே பதிவு செய்கிறோம். பல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து செல்லக்கூடிய இடம்னு நாம் சொன்னோம். ஆனால் அந்த மக்கள் பல்வேறு பகுதிகளில் இருந்து வருகிறார்கள். அவர்களெல்லாம் இங்கே வந்து இரவு நேரங்களில் தங்கி ஓய்வெடுத்து தன்னுடைய மனக்குறைகளையெல்லாம் ஐயாவனுடைய சன்னிதானத்திலே சொல்லுகிறார்கள். அந்த மனக்குறையை நீக்குகின்ற மிகப்பெரிய மக்களுடைய ஒரு கருணை அரசன் என்று சொன்னால் நம்முடைய ஐயாதான் என்பதை சொல்லிக் கொள்வதில் மிகை என்பது ஆகவே ஆகாது. கமெண்ட்ல நிறைய பேர் கேட்குறீங்க, இங்கே வந்து தங்கலாமா, தங்கி காலையில் எந்திரிச்சு நம்ம போகலாமா அப்படின்லாம் கேட்குறீங்க. ஒரு மிகப்பெரிய தாத்பரியத்தை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏதாவது ஒரு குறைபாடு, இப்போ குடும்பத்தில் ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனை இருக்குது, கோர்ட்டு கேஸு ஏதாவது ஒன்று இருக்குது, குழந்தை பாக்கியம் இல்லை, திருமண தடை இருக்குதுன்னு சொன்னால் இங்கு தங்கி ஒரு நாள் இரவு தங்கி ஐயாவோட நாம் அவருடைய கருணையை பெறுவதற்கான வாய்ப்பும் இங்கு அதிகமாக இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ மதியம் பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை நடக்கும், இரவு அதே மாதிரி 12 மணிக்கு ஒரு பூஜை நடக்கும். எல்லா மக்களும் கட்டுக்கடங்காத கூட்டம் இங்கு வந்து சென்று ஐயாவனுடைய அந்த பாதத்தை எல்லாம் தொட்டு வணங்கி செல்லுகிறார்கள். நீங்களும் அடுத்தடுத்து வரக்கூடிய அமாவாசை, பௌர்ணமி, இந்த குரு பூஜைக்கெல்லாம் வந்து நீங்கள் ஐயாவனுடைய பாதத்தை தொட்டு வணங்கி செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
கலியுக காலத்திலே காக்க வந்தவரே, பாமர வேடத்திலே வந்த பரம்பொருள் சர்க்குருவே. கலியுக காலத்திலே காக்க வந்தவரே, பாமர வேடத்திலே வந்த பரம்பொருள் சர்க்குருவே. சர்க்குருவை நாடி வந்தால் சகல பிணியகலும், சர்க்குருவை நாடி வந்தால் சகல பிணியகலும், சித்தத்தை தெளிய வைக்கும் சித்தநாத சர்க்குருவே. திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சர்க்குருவே சரணம் ஐயா, சர்க்குருவே சரணம். திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சர்க்குருவே சரணம் ஐயா, சர்க்குருவே சரணம். சர்க்குருவை நாடி வந்தால் அன்னம் தேடி வரும், உழைத்து வாழ வழி கேட்டால் வாழ வழி வந்துவிடும். சர்க்குருவை நாடி வந்தால் அன்னம் தேடி வரும், உழைத்து வாழ வழி கேட்டால் வாழ வழி வந்துவிடும். கருணை உள்ளம் நான் கொண்டால் காட்சி தரும் சர்க்குருவே. கருணை உள்ளம் நான் கொண்டால் காட்சி தரும் சர்க்குருவே. வண்ணத்து பூச்சி வடிவில் பவனி வரும் சர்க்குருவே. திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சர்க்குருவே சரணம் ஐயா, சர்க்குருவே சரணம். திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சர்க்குருவே சரணம் ஐயா, சர்க்குருவே சரணம். கலியுக காலத்திலே காக்க வந்தவரே, பாமர வேடத்திலே வந்த பரம்பொருள் சர்க்குருவே. முக்காலம் உணர்ந்திருந்தார் ஞான உள்ளம் சர்க்குருவே, அகிலத்தில் ஒளி வீசும் ஷடாசர சர்க்குருவே. முக்காலம் உணர்ந்திருந்தார் ஞான உள்ளம் சர்க்குருவே, அகிலத்தில் ஒளி வீசும் ஷடாசர சர்க்குருவே. உன்னை நாடி வந்துவிட்டால் ஊழ்வினை அகன்றிடுமே, உன்னை நாடி வந்துவிட்டால் ஊழ்வினை அகன்றிடுமே. பார்ப்பவர் கண்ணிற்கு பிரமராய் நடித்தவரே. திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சர்க்குருவே சரணம் ஐயா, சர்க்குருவே சரணம். திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சர்க்குருவே சரணம் ஐயா, சர்க்குருவே சரணம். கலியுக காலத்திலே காக்க வந்தவரே, பாமர வேடத்திலே வந்த பரம்பொருள் சர்க்குருவே. கணக்கன்பட்டி பூமிதனை புண்ணியமாயாக்கினாரே, தன்னை நாடி வந்து விட்டால் வேண்டும் வரம் தந்திடுவார். கணக்கன்பட்டி பூமிதனை புண்ணியமாயாக்கினாரே, தன்னை நாடி வந்து விட்டால் வேண்டும் வரம் தந்திடுவார். மக்கள் செய்த பாவத்தை போக்க அழுக்கு மூட்டை சுமந்தவரே, மக்கள் செய்த பாவத்தை போக்க அழுக்கு மூட்டை சுமந்தவரே. சித்தத்தை தெளிய வைக்கும் சித்த புருஷன் சர்க்குருவே.
திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சர்க்குருவே சரணம் ஐயா, சர்க்குருவே சரணம். திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சர்க்குருவே சரணம் ஐயா, சர்க்குருவே சரணம். கலியுக காலத்திலே காக்க வந்தவரே, பாமர வேடத்திலே வந்த பரம்பொருள் சர்க்குருவே. கலியுக காலத்திலே காக்க வந்தவரே, பாமர வேடத்திலே வந்த பரம்பொருள் சர்க்குருவே. சர்க்குருவை நாடி வந்தால் சகல பிணியகலும். சர்க்குருவை நாடி வந்தால் சகல பிணியகலும். சித்தத்தை தெளிய வைக்கும் சித்தநாத சர்க்குருவே. திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சர்க்குருவே சரணம் ஐயா, சர்க்குருவே சரணம். திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சர்க்குருவே சரணம் ஐயா, சர்க்குருவே சரணம். கலியுக காலத்திலே காக்க வந்தவரே, பாமர வேடத்திலே வந்த பரம்பொருள் சர்க்குருவே. கலியுக காலத்திலே காக்க வந்தவரே, பாமர வேடத்திலே வந்த பர